கந்தா கடம்பா திருமுருகையா சிவகார்த்திகேயாருகா செந்தமிழில் திருப்புகழ் பாடி நின்றால் மனமின்றிடும் இன்பம் சிறகிரி சிறகிரிவேலவனை காண்கையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே கந்த சஷ்டி கவச்சம் போதுவோக்கு கந்தன் கருணை என்று துணைவருமே பங்குனி உத்திர உனை நாளினைந்தே காவடி சுமந்து வந்தோம் புன்னகை ஷண்முகனே உன் சன்னதி தேடி ஓடி வந்தோம் உன் பதம் பணிவது என் தவமே என் மனதில் நிறைந்திடும் உன்முகமே ஷண்முக பிரிய குஹகுரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் தென்பழனி மலையில் ஆண்டி முகம்